செல்வ செழிப்பையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் எல்லா வகையிலையும் நீங்க வெற்றிகரமாக உங்கள் வாழ்க்கையில் பயணிப்பதற்கு என் முருகப்பெருமானையும் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் ஜனவரி மாதம் கிரகங்களின் கோச்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான பலாபலங்கள் பன்னிர ராசி இருக்குது என்பதை வந்து நம்ம தெளிவாக காணலாம் முதல்ல நம்ம கோள்களின் சஞ்சார நிலையை வந்து சிறப்பாக பார்த்துடலாம் இந்த மாதம் கோள்களின் சச்சார நிலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் செவ்வாய் பகவான் நமக்கு வக்ர நீசமாக இருக்கார் அவர் மீது ஆகி கொண்டிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம் கேது பகவான் கண்ணியில் புதன் பகவான் விருச்சகத்தில் இருக்காரு அவர் இந்த மாதம் நாலாம் தேதி தனுசுக்கும் அவரை இருபத்தி நாலாம் தேதி மகரத்திற்கும் சென்றடைவார் சூரியன் வந்து ரெண்டு ராசிகள பயணிப்பார் ஆரம்பத்தில் தனுசனும் அவரே வந்து பதினாலாம் தேதி நமக்கு மகரத்துக்கு சென்று அமருகிறார் இந்த காலகட்டம் நமக்கு வந்து சுக்கரன் இந்த மாதம் எட்டாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் ஏற்கனவே சுக்கரனும் சனியும் கும்பத்துல நமக்கு டிரான்சிட்ல இருக்கிறாங்க ராகு பகவான் ஏற்கனவே மீனத்துல நமக்கு சென்று கொண்டிருக்கிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து உயர்தயம் ஆவார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் அடையக்கூடிய நன்மையான பலன்களையும் யார் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் என்பதையும் இந்த பதிவுகளில காணலாம் பதவிகளில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு எளிமையான பரிகாரங்களை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மிக ராசி இந்த லக்னத்திட்ட பலன்களை காண இருக்கிறோம் இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்கும்போது ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நீங்க வந்து உங்க முன்னேற்றத்திற்கான பாதைக்கு தயாராக போறீங்க ஏற்கனவே மிதினத்திற்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம் இந்த மாதம் வந்து அதற்கான முயற்சிகளை வந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசிரிஷம் மூன்று நான்கு திருவாதிரை நான்கு பாதங்கள் புனர்பூசம் மூன்று பாதங்கள் மிதன ராசிக்கு ராசி அதிபதி இந்த காலகட்டம் வந்து நாலாம் நமக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார் அங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே நல்லாவே பயணிப்பார் அப்போ நம்முடைய ராசிநாதன் நம்ம ராசியை பார்க்கும்போது நல்ல தெளிவாக அதுக்கான முயற்சிகளை வந்து நம்ம வந்து சிறப்பாக போட்டுடலாம் தொழில் சார்ந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் புது முயற்சிகள் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய சிந்தனை திறன் மேம்படும் இந்த சிந்தனையை வந்து நல்லா ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கொள்ளுங்கள் ஏன்னா மாத பிற்பகுதியில் வந்து அவர் எட்டாம் இடத்துக்கு போயிடுவார் நீங்கள் நீங்க செய்யணும் சுப நிகழ்ச்சிகளை மேற்கொள்ளணும் ஏதாவது அப்படின்னா மாத முற்பகுதியில் வந்து இந்த எஃபர்ட் எல்லாம் போட்டு ரொம்ப அருமையாக வைத்துக் கொள்ள வேண்டியது மாணவர்களுக்கு எப்பவுமே வந்து உங்களுக்கு அருமையான காலகட்டம் தான் சூரிய புதன் இணைந்து அது சூரிய புத ஆயோகமாகவே வேலை செய்யும் நல்ல மறைமுக கல்வி ஒரு பிஎச்டி கல்வி உள்நாட்டு கல்வி ஆராய்ச்சி கல்வி இதற்கெல்லாமே ரொம்ப உகந்தது உங்களுடைய சிந்தனைகளையும் உங்களுடைய வளர்ச்சிக்கான பாதைகளையும் திட்டமிட்டுக் எடுத்துக்கொள்ளுங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்களுடைய வெளிமிஷர்களை வந்து கேட்டுக்கொள்ளலாம் தனஸ்தானம் நல்லா கண்டிப்பாகவே ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது உங்களுடைய குடும்பத்துக்கான ஒரு லோன் வாங்கிக் கொள்வது இந்த லோன் மூலம் உங்கள் சுகஸ்தானத்தை கொள்வது ஒரு வண்டி வீடு வாகன யோகம் இருப்பது இதன் மூலியமாக வந்து உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளை வந்து நீங்க தீர்த்து கொள்வீங்க இது வரைக்கும் வந்து ஒரு இடம் வாங்கல விக்கலன்றவங்களுக்கு அந்த இடம் வாங்கி விற்கக்கூடிய வாய்ப்பும் அதே போல உங்களுக்கு இது வரைக்கும் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கல எங்களுக்கு ஒரு சில முயற்சிகளில் நாங்கள் ரொம்ப வந்து எஃபர்ட் இருக்கோம் எங்களுக்காக தொழிலில் வந்து ஒரு மாற்றங்களோ இல்லை எங்கள் தொழிலால் வந்து ஒரு ஊதிய வருவாயோ ஒரு முன்னேற்றமே இல்லைன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த தொழிலில் வந்து பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள்லாம் நல்லதாகவே இருக்கும் இதற்காக நாங்கள் வந்து ஒரு முயற்சிக்கணும் யாருக்கிட்டயாவது போய் பேசணும் அப்படின்னாலும் மாத முற்பகுதியை நீங்கள் வந்து போட்டு விடுவது தேதிக்குள்ள அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டியது ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம் அதே போல் கணவன் மனைவியாக இருக்கிறோன்னா நிறைய வந்து விட்டு கொடுத்து போயிடுங்க கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க உறவுகள்லயே சரி நமக்கு வந்து ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் உறவுகளில் நம்ம வேலை செய்கிற இடங்களில் மேலதிகாரி உடன்படிப்புபவர்கள் இந்த தொழில் சம்பந்தப்பட்ட இடத்துல நமக்கு கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் கூடவே இருக்கும் ஒரு அலைச்சல் திரிச்சல் இருக்கும் அதனால் வந்து நம்மளுக்கு லாபமும் இருக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய ஐடியாஸ்லாம் வரும் நம்ம எப்படிலாம் பண்ணலாம் இதுவரைக்கும் பட்ட அனுபவங்களை வச்சு நம்ம தொழில வந்து நல்லா டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் வந்து உங்களுக்கு அனுபவம் வரும் அந்த அனுபவத்தை கொண்டு நல்லா புதுமையா வந்து நிறைய கையாளுங்க வண்டி வாகனங்கள்லாம் போகிறோம் சந்தோஷ மதனங்கள்லாம் உங்க லைசென்ஸ்லாம் எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க ஹெல்மெட் இல்லாம போகாதீங்க ஒரு நெருப்பு ஒரு மின்சாரம் இதெல்லாம் கையாள்வது ஒரு சிலருக்குலாம் அடிக்கடி ஒரு ஞாபக மருதி ஒரு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை பேக் பெயின் ஷோல்டர் பெயின் தசாபுதி சிறப்பா இல்லைன்னா அதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக கவனிக்கணும் நின்றுக்கிட்டே வேலை செய்கிறோமா அப்படின்றவங்களுக்குலாம் இந்த வெரிக்கோ சுவை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கூடுதல் கவனம் தேவை ஹார்மோனல் இன்பாலன்ஸ் வரும் ரொம்ப சிந்தரெல்லாம் பண்ணிங்கன்னா தைராய்டு பிரச்சனை அதனால தான் வர பெண்களுக்கு அதுதான் இப்போ நான் ரொம்ப அறிவுறுத்துறேன் உங்களுக்கான வருடம் உங்களுக்கான இது உங்களுக்கு எங்கேயுமே அங்கீகாரம் கிடைக்கல எனக்கான ஒரு பாராட்டுதல் இல்லை எனக்கான ஒரு ஆறுதல் பேச்சு இல்லை என்னை யாருமே வந்து ரெகனைஸ் பண்ணல அதெல்லாம் நீக்கிடுங்க இந்த வருடம் உங்களுக்கான வருடம் சாதிக்க பிறந்திருக்கீங்க நினைச்சேன் மே மாசத்துக்கு அப்புறம் உங்க கையில பிடிக்க முடியாது அப்ப நம்மளுக்கு வரக்கூடிய சிறப்பான தருணத்திற்காக இப்பயே அது முன்னாடியே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் இப்ப நல்லா சிறப்பா இது பண்ணுங்க நீங்க எதிர்பார்க்கக்கூடிய எல்லாமே கிடைக்கும் நிறைய தான தர்ம சிந்தனையுடைய சமுதாய நோக்கோடு நீங்க நேர் வழியில செல்லும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடியது எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும் ஒரு பணம் வருது பைசா வருதுன்னு சொல்லும் போது நம்ம அதை வந்து எந்த வகையில எடுக்கலாம் எடுத்துக்க கூடாது நம்ம செய்யறது வந்து பிறரை வந்து எந்த வகையிலும் பாதிக்காத அளவுக்கு இருக்கணும் அது உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ மற்றவர்களுக்கு பிரச்சனை இல்லாத அளவுக்கு நம்முடைய சந்தோஷமும் நம்முடைய செயல்பாடுகளும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு பத்தில் இருக்கக்கூடிய ராகு நிறைய வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும் மாத பிற்பகுதியில் நான் சொன்ன மாதிரி தான் வண்டி வாகனங்களில் ஒரு சில பணம் கொடுக்கல் வாங்கல இதெல்லாம் வந்து கூடுதல் கவனம் இருக்கணும் எதிர்பார்க்க மாட்டீங்க எதிர்பார்க்காத தன வருவாயெல்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படுறது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஒரு லோன்லாம் கேட்டிருப்பீங்க திடீர்னு தொழில் வளர்ச்சிக்கு கிடைப்பது தொழிலெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களோட சுய ஜாதகத்தை வந்து ஆய்வு செய்து கொள்ளுங்கள் ஒரு தீவிரமாக நாங்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து ஃபோர்ஸாக இறங்கிடலாமான்னா கொஞ்சம் நிறுத்தி நிதானம் விழிப்புணர்வு எதுலையுமே அவசியம் கொஞ்சம் சந்தேகம் வருது கொஞ்சம் குழப்பம் வருது அப்படின்னா பிறருடைய ஆலோசனையும் இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம கேட்டுக்கொள்ளலாம் குடும்பத்தில் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நார்மலாக போதும்னா அப்படியே போயிடுங்க வார்த்தைகளால் யாரையும் காயப்படுத்துறாதீங்க வார்த்தையை கொட்டிட்டா நம்ம அல்ல முடியாது அதனால் கோவத்தில் மட்டும் கொஞ்சம் வந்து இதை க கடைபிடிங்க பணம் வந்து எந்த வகையிலையாவது வந்துடும் பட்ஜெட்டை போட்டு எந்த தேவையை பண்ணணுமோ அதை மட்டும் முடிச்சுக்கோங்க ஏன்னா பண்டிகை காலமாக இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்க்கறத விட கொஞ்சம் செலவுகள் கூடுதாக இருக்கும் அது வந்து மன நிறைவாகவும் இருக்கும் குடும்ப தான் வாங்கி கொடுத்தோம் நம்ம குடும்பத்தில் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டோம் ஒரு நெருங்கிய சொந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு நம்ம வந்து ஒரு செலவு செய்கிறது அதில் வந்து நம்ம வந்து ஒரு சில காரியங்களை வந்து நம்ம இப்போதான் மொய் தான் வந்து வட்டி இல்லாத கடமை ஆகிடுது இல்லையா அதில் கொஞ்சம் செலவு செய்து மகிழ்கிறது செய்யக்கூடிய சுப காரியத்திற்கான செலவுகளும் செய்யக்கூடிய அந்த ஒரு பிரயாணங்களும் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் அலைச்சல் திருச்சலை கொடுத்தாலும் அது உங்களுக்கு மனதிற்கு நிறைவானதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பது பூர்வீக சொத்து இருக்கு பிரச்சனைகளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் தீர்வு கிடைப்பது இதெல்லாமே ரொம்ப ஆப்டாவே இருக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபது தேதிக்குள்ள எல்லா நாலு தேதியில இருந்து இருபது தேதிக்குள்ள உங்களுடைய முயற்சிகளை வந்து லாபகமாக முடித்து கொள்ளுங்கள் புத்திர பாக்கியத்திற்கான ஒரு சில வைத்தியங்கள் ஒரு சிலர் கை கொடுப்பது எந்த ஒரு வம்பு வழக்கு பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் வந்து எப்படி போகக்கூடியன்ற ஒரு பாதையையும் ஒரு வழியையும் இந்த காலகட்டத்தில் வந்து கிரகங்கள் காட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உங்களுடைய செலவுகளையும் வருமானத்தையும் கொஞ்சம் நீங்கள் வந்து திட்டமிடல் கொண்டீங்கன்னா செலவுகளை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடணும் எது அவசியத்தளவு எது அவசியம் இல்லாத செலவு அதை மட்டும் பகுத்தறிஞ்சிட்டு தெரிஞ்சிட்டு நம்ம செஞ்சுட்டோம்னா இந்த மாதத்தை ஆப்டா கடந்து வந்துடலாம் உங்களுடைய சிந்தனைகளை வந்து தேவையில்லாம ஓவரா எடுத்துக்க வேண்டாம் நெகட்டிவ் தாட் மட்டும் எங்கேயும் போட்டுறாதீங்க இனிமே வரக்கூடிய காலங்கள் நமக்கான காலம் நம்ம நல்ல வழியில் போறோம் அப்படின்றத மட்டும் கவனம் கொள்ளுங்கள் பெண்கள் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கோங்க இறை வழிபாடு எக்ஸசைஸ்ஸு யோகா மெடிடேஷன் தியானம் இதெல்லாம் பண்ணுங்கள் வீட்ல இருந்தே வந்து மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்குறது நான் ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இல்லை வந்து ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு இல்லை வந்து ஒரு பியூட்டி சம்மந்தப்பட்டது இல்லை ஒரு ஃபுட் ப்ராடக்ட் இந்த மாதிரி நீங்கள் வந்து சாதாரணமாக ஆரம்பிப்பீங்க இல்லை ஒரு ஹோம் மேட் ப்ராடக்ட்ஸா இல்லை வந்து ஒரு அபிஷேகம் பூஜை பொருட்கள் இந்த மாதிரி செய்யாத சும்மா ஒரு சின்ன பிசினஸ் மாதிரியே ஆரம்பிப்பீங்க வருங்காலத்துல அது ரொம்ப உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லெவல்ல வந்து நீங்க சாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு செல்ஃப் என்டர்பினராக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நிறைய உங்களுடைய நேரங்களையும் உங்களுடைய முயற்சிகளையும் நல்ல விதத்தில் ஆக்கப்பூர்வமாக நீங்கள் செயல்படுத்தும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் உழைப்பை போடுறீங்களோ உங்களுடைய விரயமானது பொருளாதாரத்திலையும் சரி உங்கள் உடல் ஆரோக்கியமும் சரி தேவையில்லாமல் எதுவாகாது தசாபுதிகள் சிறப்பாக இல்லாதவர்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் காரம் ஸ்பைசி ஃபுட் இதெல்லாம் தவிர்த்துடணும் இந்த பத்து மணிக்கு மேலே பிரியாணி சாப்பிட்றது பன்னெண்டு மணிக்கு மேலே சாப்பிட்றது இதெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா இந்த அசிடிலாம் ஃபார்ம் ஆகாது அஜீரண சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படாது மற்றபடி இந்த காலகட்டம் இந்த மாதம் உங்களுக்கான மாதம் அந்த முயற்சிகளை திட்டமிடுதலை சிறப்பாக செயல்படுத்தி உழைப்பதற்கான வழி வகைகளை மேற்கொள்ளக்கூடிய அருமையான வருடத்தின் முதல் மாதம் இருக்க போகுதுன்னா அது மிக கிடையாது மிதனராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நல்ல மாதம் சிறப்பா பயணிங்க இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க ஜெய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த காலகட்டம் வந்து ஒரு ஃபிக்சர் போட்டுக்கிறது அதே போல் ஒரு தங்கத்தில் இடத்துல முதலீடு பண்ணுறது இது வரைக்கும் இடமே வைக்கல நிலமே வைக்கல அப்படின்னு எதிர்பார்க்காத நேரத்தில் அதெல்லாம் விற்று உங்களுக்கு அருமையான ஒரு தரலாபத்தெல்லாம் கொடுக்குறதில் ரொல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் அதனால நம்ம எந்த அந்த காலகட்டம் நம்ம இரவு தேதிக்குள்ளே விரைந்து செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு இல்லை அதற்கான ஒரு ஸ்டார்டிங்காக ஒரு ஆயத்த பணிகளை வந்து தாராளமாக மேற்கொள்ளலாம் அனைத்து விதமான அதாவது முடிவுகள்லாம் நமக்கு ஏதாவது எடுக்க குழப்பமா இருந்ததுன்னா அடுத்தருடைய ஆலோசனை நம்முடைய வெல்விஷருடைய ஆலோசனை இந்த காலகட்டங்களில் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம் ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்மள விட அனுபவப்பட்டவங்களை கேட்டு செய்யும்போது அது ரொம்ப சீக்கிரமாக நம்மளுக்கு அந்த காரியம் நடக்கும் சிறப்பான வெற்றியையும் தரும் இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்னா காவல் தெய்வங்களை வழிபடணும் அங்காள ஈஸ்வரி இல்லை அங்காள பரமேஸ்வரி அந்த அம்பாளுடைய வழிபாடு வைத்து கொள்ளும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்கள் உண்டாகும் எல்லையில் இருக்கும் காவல் தெய்வங்களை கருமாரியம்மன் ஆகத்தை குறையாக வைத்திருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபட வழிபட ரொம்ப சிறப்பான பலன்களை காணலாம் எப்பொழுதும் வந்து நீங்கள் சனிக்கிழமை தோறும் நல்லா வந்து ஒரு ஒன்பது எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுக்குறது அதை வந்து மஞ்சள் பாக்கெட்டு குங்குமம் அதை வந்து துணியில் மூட்டை கட்டி கொடுத்துருங்க உங்களுக்கு என்ன வந்து கோரிக்கையை அதை வந்து நினச்சி நினச்சி எடுத்து வச்சு நல்ல மஞ்ச தழையில் அந்த எலுமிச்சம்பழத்தை கழுவிட்டு அந்த துணியில் எடுத்து வச்சு அழிச்சிட்டு போய் கொடுங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் வருடம் ஆரம்பத்திலே போய் சென்று நீங்கள் வழிபட்டு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா சக்கரை பொங்கலாக தானமாக கொடுங்க அன்றிற்கு புது வருடம் அன்னைக்கு கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய பாருங்கள் அந்த எப்படி பொங்கல் இனிப்பாக இருக்கோ அதை கொடுக்கக்கூடிய எலுமிச்சை பழம் எப்படி இருக்கோ நீங்கள் ஒன்பது இருபத்தேழு எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம் அது ஒவ்வொரு இல்லத்துக்கு செல்லும் போதே உங்கள் கர்மா குறைஞ்சிருதுன்னு எடுத்துக்கலாம் மூன்று எலுமிச்சம்பளை வச்சு வாங்கிட்டு வந்துருங்க ஒன்று வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க ஒன்று பையில் வச்சுருங்க ஒன்று வீட்டு பூஜாரையில் வச்சுருங்க இல்லை கல்லாப்பட்டியில் வைக்கிறமானாலும் அது உங்களுடைய இஷ்டம் வச்சு பாருங்கள் இந்த வருடம் எவ்வளோ பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் மாற்றமே இல்லாதவங்களுக்கு கூட ஒரு சிறப்பான மாற்றங்கள் நிகழும் உனேவனு தெரிஞ்சுக்கோங்க பன்னெண்டு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் நம்மளுக்கான ஒரு கீ பாயிண்ட் இருக்குது அந்த கீ பாயிண்ட்டை நம்ம கண்டுபிடிக்கிறது தான் நம்மளுடைய வேலை அதனால் மிதின ராசி லக்னக்கார அன்பர்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி உங்களுக்கு பொருளாதாரத்திற்காக ரொம்ப சிறப்பாக செயல்பட போவதா இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக சிறப்பாக செயல்படு போதா உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நல்லா திட்ட தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அனைத்து விதமான நல்ல பலன்களையும் தொடங்கலாம் செய்யலாம் அதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்ளலாம் வாங்க விற்க எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பான மாதம் நாளிலேருந்து நம்மளுக்கு இருபது தேதிக்குள்ளே நல்லா சிறப்பாக முடித்து கொள்ளலாம் மிதர ராசி லக்னகாரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் ஜாதகம் எழுதி தரப்படும் எண்ணியல் படி குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்